ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற செடி பேர் கரும்புலா. அந்த கரும்புலா செடி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். கரும்புலா செடி கிட்டத்தட்ட அவுரி செடியும் கரும்புலா செடியும் ஒன்று போல் தான் இருக்கும். கரும்புலா செடியில் கருப்பு கலரில் சின்னதாக குண்டு குண்டாக பழம் பழுத்திருக்கும், அது கரும்புலா. அவுரி செடிங்கிறது அவுரி செடியும் கரும்புலா செடியும் கிட்டத்தட்ட ஒன்று போல் தான் இருக்கும். கரும்புலா பழம் வந்து குண்டு குண்டாக காய்ச்சிருக்குன்னு சொன்னேன்ல, அதே மாதிரி அவுரியில் வந்து ஊதா கலரு பிங்க் கலர் மாதிரி பூக்கும். ஊதாவும் பிங்கும் கலந்த மாதிரி ஒரு பூ பூக்கும். காய் வந்து கொழிஞ்சியோட காய் மாதிரி காய்க்கும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் அவுரி கரும்புலாவுக்கும் ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்கும். நான் அவுரி செடியை இன்னொன்று வீடியோவில் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ நம்ம கரும்புலா செடியை பற்றி பார்க்க போகிறோம். கரும்புலா செடி நரைமுடிக்கு நல்லது, பயன்படுத்துவாங்க. நரைமுடி இப்போ தான் வெள்ளை முடி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா நம்ம அந்த இலைய அரைச்சி சீயக்காய் இருக்குல்ல, அது கூட சேர்த்து அரைப்பு மாதிரி தேய்ச்சி குளிச்சுக்கிடலாம். ரெண்டாவது அந்த இலைய நல்லா காய வச்சு எண்ணெய் காய்ச்சிக்கிடலாம். இப்படி காய்ச்சி நம்ம எண்ணெய் தேய்க்கும் பொழுது முடி கருகருன்னு வளரும், நல்லா வளரும். அரைச்சி குளிக்கலாம். நரைமுடியெல்லாம் கருப்பாகும். அதோட பழம் சாப்பிடலாம், நல்லது. அப்புறம் நரைமுடிக்கு வெள்ளை முடி இருந்தால், நிறைய வெள்ளை முடி இருந்தால் அதுக்கு தேய்க்கலாம். முடி இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது வெள்ளை முடி அப்படின்னா நம்ம இதை அரைச்சி பயன்படுத்திக்கிடலாம். கரும்புலா செடியோட இலைய காயையும் டைக்கு யூஸ் பண்ணுறாங்க. அந்த காய் வந்து ஹெர்பல் அந்த பவுடரில் வந்து நிறைய டைன்னு இயற்கையாக கிடைக்கிற டை யூஸ் பண்ணுறாங்களா, அதனால கரும்புலா பழத்தை தான் காயப்போட்டு பொடி பண்ணி தயார் பண்ணுறாங்க. அதை நம்ம முடிக்கு யூஸ் பண்ணோன்னா எந்தவித பாதிப்பும் இருக்காது. கெமிக்கல் டையை விட இந்த டை யூஸ் பண்ணுறதுனால நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்கள் வந்து டை அடிக்கிறதுக்கு பதிலாக இந்த காயை வந்து நல்லா மிக்சியில் அடித்து அந்த சாறை நல்லா தலையில் தேய்ச்சி ஊற வச்சு குளிக்கலாம், கருப்பாகும். டைக்காக யூஸ் பண்ணிக்கலாம் அந்த பழத்தை. இலையையும் அரைச்சி குளிச்சிங்கன்னா நாளடைவில் வெள்ளை முடி கருப்பாகும்.
சாப்பிடலாமா? பாருங்கள் எப்படி கருகருன்னு இருக்குது பார்த்தீங்களா? சுவையாக இருக்குது, இனிப்பாக இருக்குது. இந்த இலையை பயன்படுத்திக்காங்க. அவுரி செடினா ரோட்டோரம்லாம் நிற்கும், பார்த்துருப்பீங்க. இதுதான் அவுரி செடின்னு தெரிஞ்சிருக்காது. இந்த இலையையும் கசக்குன்னா கருப்பாகும் கையில், அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அவுரி செடியும் இப்படி தான் கிட்டத்தட்ட இப்படி இருக்கும். கரும்புலா வந்து இப்படி கருப்பாக காய்க்கும். பாருங்கள் எப்படி இலைக்கு பின்னாடி தான் காய்க்கும். நிறைய பழம் பழுத்திருக்கு, இப்போ தான் ஆரம்பிக்குது. நல்லா சுவையாக இருக்குது. நீங்களாம் எங்கேயாட்டும் இந்த கரும்புலா செடியை பார்த்தீங்கன்னா வீட்டில் எடுத்து வச்சு யூஸ் பண்ணிக்காங்க. ஹேருக்கு நல்ல ஒரு டானிக் அப்படி சொல்லலாம் கரும்புலா. முடி கருப்பாகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கரும்புலா, அவிரி, கரிசலாங்கண்ணியை யூஸ் பண்ணிக்கோங்க. கொப்பு நொடிச்சு வச்சாலே தழுத்துரும். நான் கொப்பு தான் கொண்டுட்டு வந்தேன் ரோட்டு கரையோரமாக இருந்து. வார வாரம் நாங்கள் இதை தலைக்கு தேய்ச்சி குளிப்போம், எண்ணெய் காய்ச்சிக்கிடுவோம். இதில் சீயக்காய், கரிசலாங்கண்ணி இதெல்லாம் போட்டு தேய்ச்சி தலைக்கு யூஸ் பண்ணிக்கிடுவோம். பாருங்கள், எங்கள் வீட்டில் நாங்கள் கீழே வச்சுருக்கோம். கீழே உள்ளதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டேன். பழம் பிடிச்சி காய் பிடிச்சி பழம் பழுத்திருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள். இதான் விதையோடு சாப்பிட்டா கொஞ்சம் அரைநெல்லிக்காய் டேஸ்ட்டு வருது, கசப்பாக இருக்குது. பழம் சின்னதாக தான் யூஸ் பண்ணுவாங்களாம் அப்படி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த பழத்தோட இங்கே எடுத்து சின்ன பிள்ளையில விளாடுவாங்களாம் அப்படிலாம் கேள்விப்பட்டிருக்கேன். உண்மையாக என்னன்னு தெரியலை. சாலை ஓரம்லாம் நிற்கும், நீர் இருக்கிற இடத்துல அதிகமாக இருக்கும். இப்போ மழை நேரங்கன்னா எங்கேனாலும் பார்க்கலாம் நீங்கள் இந்த செடி. காட்டு செடி இப்படி இருக்கும். ஆனால் காட்டு செடி பார்த்து கரும்புலான்னு ஏமாந்துடாதீங்க. இலையை எடுத்து விரல் விட்டு இப்படியே எடுத்து பாருங்கள், கருப்பாக பிடிக்கும். அது பழத்தை வச்சு கண்டுபிடிங்க. கரும்புலா செடி எப்படி இருக்கும்னா இப்படி தான் இருக்கும். இது இலைக்கு கீழே பழம் காய்ச்சிருக்கும் பாருங்கள் அப்படின்ட்டு. இப்படி பழம் காய்ச்சி இப்படி இருந்தாலே கரும்புலா தான். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்படி டெஸ்ட் பண்ணிங்கன்னா கரும்புலா கண்டுபிடிச்சிடலாம். Okay, bye, thank you.